நம்ம அமைச்சருக்கு பொழுது விடிஞ்சா பாமகவை பத்தி பேசியே ஆகணும் போல. அப்பா பிள்ளை ரெண்டு பேருக்கும் சீட்டு வாங்கணும்னு தலைமைக்கு விசுவாசத்தை இப்படி காட்டுறாங்களா? அதுக்காக மனசாட்சிக்கு விரோதமா பேசலாமா? மாண்புமிகு அமைச்சர் மக்கள் பிரச்சனையை பத்தி தினம் தினம் பேசுறாரா? இல்ல. சொந்த தொகுதியில ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குதே, அதை பத்தி பேசுறாரா? இல்ல. ஆனா பொழுது விடிஞ்சா போதும் பாமகவை பத்தி முதல்ல பேசிடுறார். அதுக்குன்னு மனசாட்சிக்கு விரோதமாவா? பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வயல்வெளியிலே இறங்கலையா? அண்டை வெட்டுறதுனா கூட என்னன்னு தெரியாதா? யாரு சொல்றது? யாரு சொல்றது? விளைஞ்சி அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்களை ராட்சச இயந்திரங்களை கொண்டு நாசமாக்கணும் செயலை வேடிக்கை பார்த்த வேளாண்மைத்துறை அமைச்சர், ஏன் தமிழ்நாடு காவல்துறையை கொடுத்து பாதுகாப்பு அளித்த வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்து உங்களுக்கு விவசாயத்தை பத்தி தெரியுமான்னு கேள்வி கேட்கறது நியாயமா? நியாயமா சொல்லுங்க. உங்களுக்கு தான் அண்டை வெட்டுறது தெரியும், வாய்க்கா வரப்பு தெரியும், விவசாயம் என்னன்னு தெரியும். நீங்க பத்து கிலோமீட்டர் தொலைவில் தானே இருந்தீங்க, நீங்க போய் அதை தடுக்க வேண்டியதானே? மட்ராஸ்ல இருந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தானே வந்து தடுத்தாரு. இன்னைக்கும் அந்த மக்களுக்கு உரிய இழப்பீடையும் பங்கிடையும் வாங்கி கொடுத்தது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தானே. ஏங்க, காட்டுமன்னார்குடி வரைக்கும் வச்சிருந்தான் திட்டம். வீராணம் ஏரி எல்லாம் நாசமா போயிருக்கும், என்எல்சி நிலக்கரி சுரங்கமா போயிருக்கும். அத்தனையும் தடுத்த ஒரு பெருமகனாரை பார்த்து விவசாயத்துக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்க. விவசாயத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்க. நீங்க இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்துல மட்டும் கொள்ளிடத்துல ஒரு தடுப்பணை கட்டணும்னு கேட்கிறாரு, வெள்ளாத்துல ஒரு தடுப்பணை கட்டணும்னு கேட்கிறாரு, அனைத்து வாய்க்கா வரப்பையும் தூர்வாரணும்னு கேட்கிறாரு, என்எல்சி நிலக்கரி சுரங்க நீரை விவசாய நிலத்துல விட்டு விவசாயிகளை பாழாக்காதீங்கன்னு கேட்கிறாரு. நீங்க இது வரைக்கும் கேட்டது என்ன? வேளாண்மைத்துறை அமைச்சர் அவர்களே, விவசாயத்தை முற்றமும் தெரிந்தவர்களே, நீங்க இது வரைக்கும் கேட்டது என்ன? கொஞ்சமாவது நீங்கள் பேசக்கூடிய பேச்சுல ஒரு நியாயம் இருக்கா? அறம் இருக்கா? கொஞ்சமாவது இருக்குதா? உங்களுக்கு ஒரு அஜெண்டா உங்க கட்சி தலைமை கொடுத்துருக்கு, பாமகவை பத்தி பேசிக்கிட்டே இரு. ஏன்னா நாங்க தேமுதிக பத்தி பேசணும்னா ஏவா வேலு கூப்பிடுவோம், கூட்டணியா இருந்தாலும் சரி எதிராக இருந்தாலும் சரி. பாமக பத்தி பேசணும்னா எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தையும் சிவசங்கரனையும் துரைமுருகனையும் தான் கூப்பிடுவோம். அது எதிராக இருந்தாலும் சரி கூட்டணியாக இருந்தாலும் சரி. ஏன்னா திமுக சாதி இல்லாத கட்சி. புரிஞ்சுங்க என்னது? திமுக சாதியற்ற கட்சி.